இந்திரகுமார் தேரடி வர அமித்ஷாவின் கருத்தையும் modiயினுடைய கருத்தையும் எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அடிச்சு வர்றாரு.
modi பேசின அந்த கருத்தில், அதாவது I am convinced that I am not biologically born அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இருக்கிற ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் வந்து ஆன்மீகமாக இன்டர்பிரேட் பண்ணலாம், அல்லது வந்து அதை உளவியலாக இன்டர்பிரேட் பண்ணலாம்.
ம் ம்
அதை இன்டர்பிரேட் பண்ணுறது அது மக்களுடைய விருப்பம்.
ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எங்கள் அம்மா இருந்த வரைக்கும் அவங்க தான் எனக்கு பிறப்பை கொடுத்தார் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன்.
ம் ம் ம்
ஆனால் அவர் இறந்ததற்கு பிறகு நான் வந்து ஒரு கருத்தில் கன்வின்ஸ் ஆகியிருக்கேன்.
ம் ம்
என்னன்னா நான் பயாலஜிக்கலாக பிறக்கலைன்னு. இதை நான் சொல்கிறதுக்காக உடனே இடதுசாரிகள் எல்லாம் என்னை பிடிச்சி கடிச்சு வச்சிடலாம். ஆனாலும் கூட நான் நம்புகிறேன், நான் அந்த இறைவனால் அனுப்பப்பட்டவன், பரமாத்மாவால் பரலோகத்திலிருந்து நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன், நேரடியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன், பயாலஜிக்கலாக பிறந்தேன்னு நான் நம்பலை அப்படின்னு சொல்கிறார். அதோட சேர்த்து பார்க்கும்போது புரியும், அவர் வந்து ஆன்மீகமாக சொல்கிறாரா அல்லது இறந்து போன தன்னுடைய அம்மாவையே புறந்தள்ளி விட்டு வாய்க்கு வந்ததை பேசுகிறாரா அப்படின்றது.
ம்
பிரதமர் modi இப்படி பேசி கொண்டிருப்பது அப்படின்றது இன்னைக்கு அவர் பேசியிருக்கலாம். இதற்கு முன்னாடி பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் நீங்களே உங்களுடைய இன்ட்ரடக்ஷனில் குறிப்பிட்டது போல பூரி ஜெகநாதர் ஆலயத்தை பற்றி பேசும்போது பூரி ஜெகநாதரே modiயோட பக்தர் தான் அப்படின்னு ஒருத்தர் குறிப்பிடுறார்.
ம்
அது மட்டும் இல்லை, இந்த ராமர் கோயில் திறக்கும் போது அதில் கல்லெடுத்து வச்ச ஒரு சாமியாரெல்லாம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவர் வந்து இறைவனாலே அனுப்பப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க வந்து they are trying to build an image for Modi. But அந்த இமேஜ் எதற்காக இவங்க பில்டப் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த அடிப்படை தான் நமக்குரிய சிக்கல். ஏன் பிரதமர் modi எல்லா இடங்கள்லையும் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்துறாரு? ஒன்றும் இல்லை, G7 மாநாட்டுக்கான அழைப்பு வருது. G7 மாநாடு வந்து எத்தனாம் தேதி எந்த ஊரில் எந்த மாதத்தில் நடக்க போகுதுன்றது நேற்று இன்னைக்கு முடிவு பண்ணுறது இல்லை. அது வந்து போன G7 மாநாட்டிலேயே தேதி குறித்து தீம் ஃபிக்ஸ் பண்ணி கெஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி அனுப்பிடுவாங்க. அதற்கு பிறகு யார் இருந்தாலும் இல்லாட்டி அந்த கூட்டம் நடைபெறும். ரஷ்யாவில் வந்து புத்தின் அழைக்கிறாரு, செப்டம்பரில் மீட்டிங்க்கு கூப்பிடுறாரு அப்படின்னா modi அப்படின்ற தனிநபருக்காக கூப்பிடல.
ம்
ஒருவேளை உங்களை தான் கூப்பிடுறாரு அப்படின்னா தாராளமாக போங்க.
ம்
இப்போ காபந்து தானே, கேண்டிடேட்ஸை வாபஸ் வாங்கிட்டு இந்தியாவினுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு வாங்களே, G7ல உள்ள விடுறாங்களான்னு பார்ப்போம், ரஷ்யாவுக்கு உள்ள விடுறாங்களான்னு பார்ப்போம், ஜெலன்ஸ்கி கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு விருந்து கொடுக்குறாரான்னு பார்ப்போம்.
ம்
அப்போ அது modiன்ற தனிநபருக்காக கொடுக்கப்பட்டது அல்ல.
ம்
இந்த 140 கோடி மக்களை மதித்து அனுப்பப்பட்ட அழைப்பு, india என்கின்ற இந்த கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்பே தவிர அது modiக்கு கொடுக்கப்பட்டது அல்ல.
ம் ம்
ஆனால் அது எல்லாமே தனக்கே கொடுக்கப்பட்டதாக அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு எங்கே வந்து நிற்கிறார் அப்படின்னா, நான் வந்து இது எல்லாத்துக்கும் மேலானவன், நான் மட்டுமே சர்வ வல்லமை பொருந்தியவன் அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷனை.
ம் அது அவர் மட்டும் சொல்லலையே, நீங்க எல்லாருமே சொல்றாங்களே. பாஜக வந்து இன்னைக்கு அவர் வந்து ஒரு காலத்துல வாஜ்பாய் பெரிய பிரதமரா இருந்தாலும் india ஒழுகிறன்னு தான் சொன்னாங்க. இன்னைக்கு பார்ட்டி யாரும் சொல்லல, modiக்கு கேரண்டின்னு அவர் தானே முன்னிலைப்படுத்துறாங்க. அதை கட்சியே முன்னின்று முன்னிலைப்படுத்தும் போது உங்களுக்கு என்ன சிக்கல் வருது?
இல்லை, இன்னைக்கு modiக்கு கேரண்டிலாம் இல்லை, modiக்கா பெர்த்துன்ற லெவலுக்கு வந்துருச்சு. modi எப்படி வந்து சேர்ந்தார், modi என்ன செய்ய போகிறாருன்னு வந்துருச்சு.
ம்
இதன் மூலமா அவர்கள் பரப்ப நினைப்பது ஒன்னே ஒண்ணுதான்.
ம்
இந்தியாவில் இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அடிப்படையான எந்த சிக்கல்களை பற்றியும் நாம பேசக்கூடாது. இதிலிருந்தெல்லாம் நாம் எல்லாம் விலகி வந்து modi யை பற்றி மட்டுமே விவாதம் நடத்தி கொண்டிருக்க வேண்டும் அப்படின்றது தான் modi விரும்பக்கூடிய ஒரு உண்மை. அதனால் தான் அவர் எல்லா இடங்களிலும் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி இன்னைக்கு தன்னுடைய பிறப்பை பேசுறாரு. நாளைக்கு வந்து 1000 ஆண்டுகளுக்கு நான் கடவுளாக இருந்து என்ன செய்ய போறேன், நாளைக்கு தீனிலாகி மாதிரி அக்பராக தன்னை உருவகித்துக் கொண்டு ஏதோ ஒரு சமயத்தை புதுசாக கட்டமைக்க போறாரா அப்படின்லாம் தெரியல. அக்பர் தீனிலாகி அப்படின்னு ஒரு சமயத்தை நிறுவினாரு அப்படின்னா அதுல இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சமத்துவமாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தை அவர் வச்சிருந்தார்.
ம்
இங்கு வந்து எந்த நம்பிக்கை கொண்டவர்களாக வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் தீனிலாகிக்கு வந்துட்டா அவங்க எல்லாரும் சமம், அவங்க யாரும் ஜிசியாற்ற வரி கட்ட தேவையில்லை, இந்துக்கள் நிம்மதியாக இருக்கலாம், இஸ்லாமியர்கள் அவர்களை சீண்டக்கூடாது, இது அக்பர் சொன்னது. ஆனா இவர் சொல்ற இறைவனால் அனுப்பப்பட்ட இந்த modi என்ன பண்றாரு அப்படின்றத எடுத்து பாருங்க. இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு வாழ இடம் கொடுக்க கூடாது, இந்தியாவின் வளங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு பங்கு கிடையாது, இந்தியாவின் இடஒதுக்கீடு அல்லது அதிகார பகிர்வு என்று வரும் பொழுது அதுல வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி இருந்து இஸ்லாமியர்கள்லாம் பிடுங்கிட போறாங்க. நான் என்ன கேட்கிறேன், ரிசர்வேஷனுடைய அடிப்படை தத்துவம் என்ன அப்படின்றது சாமானியர்களுக்கு புரியாம இருக்கலாம், ஆனா ஸ்டேட்ஸ்மேன்ஸுக்கும் பொலிட்டீஷியன்ஸுக்கும் நல்லாவே தெரியும். அது வந்து அதிகார பரவலாக்கத்திற்கும் அதிகார பகிர்மானத்திற்கும் உருவாக்கப்பட்ட ஒரு வழிமுறை. அது சாதியை ஒழிக்கிறதுக்கான கருவியாக மட்டுமல்ல, அது அதிகார பகிர்மானம்.
ஓகே. ம்
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த அதிகாரத்தில் பகிர்மானம் வேண்டும்.
ம்
எதனால பகிர்மானம் வேண்டும் அப்படின்னா, இவங்களெல்லாம் இந்த பகிர்மானத்திலிருந்து ஒரே ஒரு காரணத்தை சொல்லி வெளியே நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்காங்க.
ம்
அது என்ன அப்படின்னா சாதி அப்படின்ற அந்த அடிப்படையிலிருந்து அவர்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
அப்போ அதன் அடிப்படையில் அவர்களை உள்ள கொண்டு வந்து உட்கார வைக்கணும் அப்படின்றதா ரிசர்வேஷன்.
ம்
இப்போ இஸ்லாமியர்கள் எதனால் அவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள்? இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய நிலையை சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்ல இருந்து அதற்கு முன்பும் பின்பும் அந்த உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற பல்வேறு நீதிபதிகளுடைய கருத்துக்களின்படி அவர்கள் பிற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். எதன் காரணமாக? இந்த சமூக ஒழுங்கின்மையின் காரணமாக பிற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும் அப்படின்றது வழிகாட்டுதல்.
சரி. ம்
அப்போ அவர்களுக்கான பங்கை அவர்கள் கோருவது நியாயமான கோரிக்கை.
ம்
அவங்களும் இந்த தேசத்தின் அங்கம்.
ம்
இந்த தேசத்தின் அங்கமாக இருப்பவர்கள் இந்த தேசத்தின் அதிகாரத்தில் பகிர்வை கேட்பது என்பது நியாயமான கோரிக்கை.
ம்
அதை நாளைக்கு கேட்டுருவாங்களோன்ற பதட்டத்துல இவர் என்ன சொல்றாரு, ஓபிசி இருந்து பிடுங்கி கொடுக்க போறாங்க. ஏன் பிடுங்கி கொடுக்கணும்? அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கே, அந்த இடத்த அவங்களுக்கு விட்டு கொடுக்கலாமே, அதை கொடுக்க மாட்டாரு.
இல்ல, நீங்க எல்லாத்தையுமே பேசணும். வெறும் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் மட்டும்தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல அதுக்கு வரேன் அவரு.
எல்லாருக்கும் சேர்த்து பேசுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே, இந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் அப்படின்ற அந்த மேட்டருக்கு வரேன்.
ம்
எந்த அப்பீஸ்மெண்ட்டுக்காக இன்னைக்கு திடீர்னு ஒரு ஓபிசி பாலிடிக்ஸை பேச வந்திருக்கிறாரு அப்படின்றத முதல்ல அவர் தெளிவுபடுத்தணும்.
ம்
எஸ்சி எஸ்டி அவர்களுக்கான ரிசர்வேஷன் பெனிஃபிட்ஸாக இருக்கட்டும், அல்லது ஓபிசி கூடிய ரிசர்வேஷன் பெனிஃபிட்ஸாக இருக்கட்டும், இது எதையுமே இந்தியாவினுடைய உச்சபட்ச நிறுவனங்கள் பார்லிமெண்ட்ல இருந்து ஐஐடி வரைக்கும் யாருமே முறையாக கொடுக்கல அப்படின்றது யதார்த்தமான உண்மை.
ம் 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 ஓகே.
நாடாளுமன்றத்தில் ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி போடுவோம். நாடாளுமன்றத்துக்குன்னு joint secretaries, deputy secretaries, secretaries இருக்கிறாங்க, கேபினெட் செக்ரட்டரிஸ் இருக்கிறாங்க, அது போக ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் பல்வேறு துறைகளில் பணியாற்றுறாங்க.
ம் ம்
இதுல எல்லாம் எத்தனை சதவீதம் ஓபிசி உள்ள இருக்கிறாங்க அப்படின்றத modi ஆய்வறிக்கையாக வெளியே கொடுக்க தயாரா?
ஓகே.
இதைத்தான் ராகுல் காந்தி கேட்டாரு.
அதற்கு அடுத்த நாளில் இருந்துதான் இந்த modi திடீர்னு ஒரு அவதாரத்தை போட்டுக்கிறாரு, நான் ஓபிசியின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு.
ம் ம்
ஆனா அந்த ஓபிசிக்களுக்கு அவர் செய்தது என்ன அப்படின்னா பிம்பிலிக்கு பிலாப்பி தான், ஒண்ணுமே அவர் செய்யலை அப்படின்றது தான் யதார்த்தம்.
ம் ம்
இப்ப நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தேர்தலில் நடக்கக்கூடிய தில்லுமுள்ளுகள்னு சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள், தேர்தல் ஆணையம் வெளியிடக்கூடிய நம்பர்ஸ், இந்த நம்பர்ஸை பத்தி நம்ம பேச வேண்டியது இருக்கு.
ம் ஓகே.
ஏன்னா இந்தியாவில் உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையான கான்ஸ்டிடியூஷனல் கேரண்டி என்ன அப்படின்னா, நீங்களும் நானும் சமம்ன்றதை தாண்டி நீங்களும் நானும் போடுற ஓட்டு என்பது சரியாக பதிவு செய்யப்பட வேண்டும், சுதந்திரமாக நீங்கள் பதிவு செய்ய வேண்டும், அது வந்து எந்த விதமான பாரபட்சம் இல்லாமல் தேர்தல் ஆணையம் அதை நடத்தி கொடுக்கணும் அப்படின்றது தான் அடிப்படை.
ம் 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 ஓகே ஓகே.
ஆனா அதை உடைக்கிற மாதிரி இந்த தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் என்ன கொழுப்பா சொல்றாரு, நான் வந்து நம்பர் கொடுக்க இல்லை நான் சொல்றேன் அந்த வார்த்தைக்கு நான் I hold the responsibility for that word.
ம் இல்லை, என்னதான் இருந்தாலும் பொதுவெளியில் அப்படி சொல்றது.
இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், நான் I hold the responsibility for the
இவர் கொழுப்பா தானே
ah
word.
பேசுவாரு, இவர் கொழுப்பா தான்
ஆ
நான் சொல்றேன்,
பேசுவாரு.
இல்லை.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்பர் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்றாரு.
ம்
சார், நான் போட்ட ஓட்டு யாருக்கு போச்சு சார்? நான் BJPக்கே ஓட்டு போடட்டுமே, நான் போட்ட ஓட்டு BJPக்கு தான் போச்சு அப்படின்றத எனக்கு உறுதியா தெரிவிக்காத இந்த ஆணையம் என்னத்துக்கு தேர்தல் நடத்துது அப்படின்றத எனக்கு புரியல. ரெண்டாவது, எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்கன்றத வந்து பட்டனை தட்டுனா இப்படி தூக்குனா காட்டிடும் அந்த மிஷின்.
ம்
அது வந்து அவ்வளோ வெறும் கால்குலேட்டர் மாதிரின்னு தான் இவங்களே சொல்றாங்க.
ம்
இந்த பட்டனை தட்டுனா டோட்டல் ஓட்ஸ் போல்ட் அப்படின்றத காட்டிடும். அதை கடைசியாக போகும்போது காட்டி 17C எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்குறது என்ன பிரச்சனை? ரேபரலியில் இப்போ வரைக்கும் 17C கொடுக்கல அப்படின்றது பிரச்சனை.
ம்
ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்டோம்னா கொடுக்க முடியாது, ப்ரொவிஷனல் டேட்டாவில் வந்து மிஸ்மேட்ச் இருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. 11 நாள் கழிச்சு முதல் கட்ட தேர்தலினுடைய நம்பர்ஸ் வெளியே வருது.
ம்
இதையெல்லாம் மக்கள் பேசுனாங்கன்னா மக்கள் ஒரு விஷயத்துக்கு தயாராகிடுவாங்க.
ஓகே. ம் ம்
எதுக்கு அப்படின்னா, இங்க ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கிட தொடங்கிடுவாங்க. அந்த தப்பா இருக்கு அப்படின்றதுல இருந்து மக்களை திசை திருப்பணும்னு ஒன்னே ஒண்ணு ஒரே நிமிஷத்துல சொல்லிடுறேன்.
அதிலிருந்து இது பண்ணுறதுக்கு ஓகே. சுருக்கமாக சுருக்கமாக சுருக்கமாக.
இன்னொன்னு, தேர்தலுக்கு பிறகு இவர்கள் நடத்த போகின்ற அந்த கொடுமையான விஷயங்களை எல்லாம் மக்கள் இப்போது யோசிக்க தொடங்கிவிடக்கூடாது.
ம் ம் ம்
நல்லா கவனிங்க, அனந்த் கே சகாயிலிருந்து பரகல பிரபாகர் வரைக்கும் அறிவுத்துறையை சேர்ந்த அத்தனை பேரும் சொல்லுவது, power transfer is not going to be smooth because every institution is being captured by BJP, ED, CBI, IT, இன்னும் பல துறைகள், எல்லா துறையும் பார்லிமெண்ட் கேப்சர் ஆயிடுச்சு, பிரசிடென்ட் ஆஃபீஸ் கேப்சர் ஆயிடுச்சு, கோர்ட்டுகளில் இவங்க அடாவடித்தனம் பண்றாங்க, நீதிமன்றம் கொடுக்குற தீர்ப்பை ஏற்றுக்கிட மாட்டாங்க, மாநில அளவிலான உரிமை குரல்களை மதிக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் ஓரம் தள்ளிட்டு இவர் தன்னை மட்டும் பொசிஷன் பண்ணிட்டு இது தேர்தலுக்கு பிறகு எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி குதிரை பேரம் நடத்துறதையோ அல்லது நாடாளுமன்றத்தில் ஒரு மைனாரிட்டி கூப் நடத்த போறதையோ மக்கள் இப்ப பேச தொடங்கிட்டாங்கன்னா அது அவருக்கு பெரிய டேஞ்சர்.
ம் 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 ஓகே.
அந்த டேஞ்சர்ல இருந்து அவர் தப்பிக்க நினைக்கிறாரு.
ரைட்.
அதனாலதான் தான் கடவுளின் பிள்ளை என்கின்ற அளவுக்கு நான் வந்து எங்க அம்மாவுக்கே புறக்கலன்ற அளவுக்கு அவர் பேசிட்டு இருக்காரு.
ஓகே. இந்திரகுமார், நிறைவு கருத்து சுருக்கமாக.
நிறைவா modi அவர்கள் பேசி இருக்கக்கூடியது அல்லது வந்து அவருக்கு சொல்றாரு அமெரிக்கா அதிபர் அளவுக்கு, அமெரிக்க அதிபருக்கு modi அளவுக்கு செல்வாக்கு இருக்கா அப்படின்லாம் வந்து நண்பர் பாஜகவை சேர்ந்தவர் கேட்டார், அமெரிக்காவிலிருந்து, ஜெர்மனியிலிருந்து, கத்தாரிலிருந்து, குவைத்திலிருந்து, இந்தியாவில் இருக்கக்கூடிய ரிலீஜியஸ் இன்டாலரேஷன்லேருந்து பல்வேறு விஷயங்களை கடந்த 5 ஆண்டுகளில் 20 நாடுகள் கண்டித்திருக்கிறார்கள்.
ம்
மாலத்தீவு, நேபாள், பூட்டான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இது எல்லாம் கடந்த யூபிஏ ஆட்சி இருந்த வரைக்கும் இந்தியாவோடு ரொம்ப நெருக்கமான உறவில் இருந்த நாடுகள். ஸ்ரீலங்கா வந்து அங்கே சைனீஸ் இன்டர்ஃபியரன்ஸ் வந்ததற்கு பிறகு ஸ்ரீலங்காவின் நிலைப்பாடு மாறி இருந்தாலும் பூட்டானுக்கெல்லாம் வந்து அது வந்து ஒரு சாவரின் ஸ்டேட்டாகவே பல பேர் பார்க்கறது கிடையாது.
ம் ம்
india தான் பூட்டானுக்கான பிரச்சனைகளுக்கு போய் இராணுவத்தை அனுப்பி முன்னாடி நிற்கிற அளவுக்கு.
ம்
ஆனால் இன்றைக்கு அந்த நாடுகள் எல்லாம் சீனாவின் பக்கம் போயிருக்கின்றன. ஈவன் மாலத்தீவு கூட வந்து பாருன்ற அளவுக்கு பஞ்சாயத்து கூட்டுது.
ம் ம்
இவர் வந்து மாலத்தீவுக்கு போகாதீங்க, சைனீஸ் ஆப்பை பேன் பண்ணுற மாதிரி மாலத்தீவுக்கு டூரிசம் போகாதீங்க, லட்சத்தீவுக்கு போங்கன்ற அளவுக்கு பேசிகிட்டு இருக்கிறார். அவ்வளவு வலிமையான உலகத் தலைவராக modi இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இல்லை, உங்களுக்கே தெரியும்ல இந்திரகுமார், உக்ரைன் ரஷ்யா அந்த போர் நடக்கும்போது ஜெலன்ஸ்கி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. modi ஒரு அழைப்பு கொடுத்து புதின் கிட்ட பேசினா இந்த போரை நிறுத்த முடியும், modi எங்களுக்கு ஆதரவா நிலைப்பாடு எடுப்பார் நான் எதிர்பார்க்கிறேன். அவர் ஒரு உலக தலைவர் இல்லையா? அப்படியான ஒரு செல்வாக்கு இல்லையா?
நிறுத்திட்டாங்களா போற? போர் நிக்கல.
இல்ல, போர் நிக்குது நிக்கலங்கிறது வேற, ஒரு உலக தலைவர் இப்படி கேட்கிறார்ல.
அந்த தலைவர் வந்து modi கிட்ட மட்டும் இல்லை, india வந்து ரஷ்யாவோடு நெருக்கமான நாடாக ஒரு காலத்தில் இருந்தது.
ம்
அந்த காலகட்டத்தில் அப்படியான நம்பிக்கைகள் இருந்தது.
ம்
அது யார் காலகட்டத்தில் இருந்தது?
ம்
நேரு, இந்திரா காந்தி, வாஜ்பாய் வரைக்கும் கூட அந்த உறவுகள் எல்லாம் இருந்திருக்கிறது.
ம்
அது இப்போது மீட்டுருவாக்கம் செய்து india ரஷ்யா உறவை பயன்படுத்தி போரை நிறுத்த முடியுமான்னு அவரும் பழைய புராணத்தில் நம்பிக்கை வைத்து தான் அதை பேசுறாங்களே தவிர modi வலிமையான தலைவராக இருக்கிறார் அப்படின்றதுக்காக வரல.
ம் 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 ம்
அவர் modi யிடம் மட்டும் அல்ல, உலகில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளிடமும் இதே கோரிக்கையை வைத்திருக்கிறார் ஜெலன்ஸ்கி.
ஓகே. ம் ம்
பல நாடுகளிடம் புத்தின் கோரிக்கை வைத்திருக்கிறார், போருக்கு எங்களுக்கு உதவி செய்ய வாருங்கள்ன்ற அளவுல பல நாடுகளோடு புத்தினும் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்.
ம்
அப்படியான அழைப்பெல்லாம் modi க்கு வந்து சேரல.
ம்
அப்போ modi என்று இவர்கள் பிரதானப்படுத்துகின்ற பிம்பம், ஐயா அருணன் அவர்கள் ரொம்ப சரியா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாரு. நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன், என்னை எப்படி நீ பதவியை விட்டு நீக்க முடியும் அப்படின்ற ஒரு எல்லையை நோக்கி மக்களை நகர்த்துவதற்காக திசை திருப்பும் பேச்சுக்களை உலக அளவில் வலிமை பெற்று விட்டோம், indian அளவில் வலிமை பெற்று விட்டோம், கடைசியில் எங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் பிளவுபடுத்தி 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 ஒரே வீட்டுக்குள்ள கணவனையும் மனைவியும் பிளவுபடுத்தும் அளவிற்கு இவர்கள் வந்து நின்று இருக்கிறார்கள் அப்படின்றது தான் யதார்த்தம்.
ம் ம் ஓகே.
வி.கே. பாண்டியன், சுஜாதா பாண்டியன் விவகாரத்தில் தொடங்கி எல்லா இடங்களிலும் இவர்கள் யாரு ரெண்டு பேர் ஒன்னா இருந்தாலும் அல்லது எந்த ரெண்டு கருத்து ஒன்னா இருந்தாலும் அல்லது எந்த ரெண்டு விஷயம் ஒன்னா இருந்தாலும் அதை உடைச்சிருவாங்க.
ரைட்
டெமோக்ரஸி ரிப்பப்ளிக்கும் ஒன்னா இருந்தா ரெண்டையும் உடைச்சிட்டு இவர்கள் ஒரு பூர்ஷ்வா ராஜ்யத்தை நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
ரைட்.